மேஷராசி அன்பர்களுக்கு என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இந்த வார ராசி பலன்கள். மே மாதத்தின் இரண்டாவது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் மேஷ ராசியில் அமர்ந்திருக்கிறார். பதினான்காம் தேதி ரிஷபத்திற்கு இடம் மாறுகிறார். செவ்வாய் மீன ராசியில் இருக்கிறார். புதன் வக்ர நிவர்த்தி அடைந்து மேஷ ராசியில் அமர்ந்திருக்கிறார். ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் மேஷ ராசியில் சஞ்சரிக்கிறார். கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் சஞ்சரிக்கின்றன. சந்திரன் இந்த வாரம் ரிஷபம், மிதுனம், கடகம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறார். கன்னி, துலாம், விருச்சகம், தனுஷு ஆகிய ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் சந்திராஷ்டமம் உள்ளதால் கவனமாக இருக்க வேண்டும். இந்த வார கிரகங்களின் சஞ்சார கூட்டணி பார்வைகளால் மேஷம் முதல் மீனம் வரைக்கு உண்டான பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் யாருக்கு அதிர்ஷ்டம், யாருக்கு பண வரவு, யாருக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும் என்பதை இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நவகிரக நாயகர்களின் முதல்வரான சூரியன் ஒன்று மற்றும் இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். தொழில் போட்டிகளை சாமர்த்தியமாக சமாளித்தாலும் வார கடைசியில் சில சிக்கல்களை சந்திக்க வேண்டிய நிலை உருவாகும். அதை மனதில் வைத்துக்கொண்டு செயலாற்றுங்கள். சந்திரனின் இடப்பெயர்ச்சி மிகச்சிறந்த நன்மைகளை கொடுக்கும். வெளியூர் பயணங்கள் நல்ல பலனை கொண்டு வந்து சேர்க்கும். வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். செவ்வாய் பனிரெண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அதனால் அனுகூலமான செய்தி வந்து சேரும். நீண்ட நாள் பகையை பேச்சுவார்த்தை மூலம் தீர்த்து கொள்வீர்கள். புதன் ஒன்றாம் இடத்தில் இருக்கிறார். அதனால் சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகளில் சாதகமான பதிலை பெறுவீர்கள். உறவினர்கள் மத்தியில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். குரு இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அதனால் திருமண காரியங்களில் சிக்கல் இல்லாமல் நடைபெறும். சுக்கிரன் ஒன்றாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் பெரும் முயற்சி செய்து மங்கள காரியங்களுக்காக நீங்கள் செய்த ஏற்பாடுகள் சிறிது பிரச்சனைகளை தாண்டி வெற்றி பெறும். சனி பதினொன்றாம் இடத்தில் இருப்பதால் எதிர்பாராத வகையில் பண வரவு உங்களை திக்குமுக்காட வைக்கும். பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெருமூச்சு விடுவீர்கள். ராகு பனிரெண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அதனால் குடும்ப விஷயங்களை அடுத்தவரிடம் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். நிதானமான போக்கை கடைபிடிப்பதால் நல்ல பலன்கள் கிடைக்கும். கேது ஆறாம் இடத்தில் இருக்கிறார். அதனால் தொழில் காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்து இருக்க வேண்டிய நிலை இந்த வாரத்தில் உங்களுக்கு உண்டாகும். அன்பர்களே, இந்த பதிவு இத்துடன் நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.